அதிரி புதிரி ஆச்சலா, என் கவனம் சிதறி போச்சலா, அவனை பார்த்த அடுத்த நிமிஷம் நின்னா போச்சு மூச்சலா.
சரியா
பார்க்கல. சுழட்டி போட்ட சோழி போல சுழண்டு நின்னேலா.
ஹாய் மக்களே, நான் யார் கூட இருக்கேன்னு பாத்தீங்களா?
ஏங்க இங்க பாருங்க. குத்து விளக்குங்க, தங்க குத்து விளக்குங்க. சந்திரனை தொட்டது யார்? ஆம்ஸ்ட்ராங்கா. சத்தியமாய் தொட்டவனே நான் தானே.
செருப்பு செஞ்சுக்கோ.
அழகு தேவதையே, நீ தேவதமா. ஐயோ இந்த குத்து விளக்குங்க. ஏங்க எங்க ஷோ எப்படி இருக்கு நீங்களே பார்த்து சொல்லுங்க. எங்க ஜோடி நல்லா இருக்கா சொல்லுங்க.
எடுத்து எடுத்து ஓட. அதான் அதான் அவ்வளவு இது இருக்கு.
இனிமே இந்த ஊர்ல ஒரு உசுறு கூட அனாம.
கல்லுல அடிப்பா. சூப்பர்.
நாட்டாம தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பே. நிறுத்துடா. மன்னிப்பே தமிழ் வார்த்தை கிடையாதுடா, அது உருதுடா. வெண்ண வெண்ண வெண்ண.
എന്തെല്ലാം പാടിയിട്ടും മിണ്ടാതെ മിണ്ടിയിട്ടും മിണ്ടിയില്ല നീ, എന്നിട്ടും നീ ചിന്നി ചിന്നി മിന്നിത്തിളങ്ങുന്ന വാരോളി കണ്ണെനക്ക്.
ನಾನೇ ನೀನಂತೆ ನೀನಂತೆ ನೀನೇ ನಾನಂತೆ ಜೀ ಇರಲಿ ನೂರು ಮುನಿಸು ಜಗಳ ಹಾಗೆ ಇರಲಿ ಪ್ರೀತಿ ಸೊಗಡು ಇರಲಿ ಸಡಗರ ನಿನ್ನ ನಗು ಎಲ್ಲದಕ್ಕೂ ಪರಿಹಾರ.